Taste Daily.
அவரால் வந்து இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவை கண்ட்ரோல் பண்ண முடியல.
கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இவர் கொடுத்த சிக்னல் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆரம்பத்தில் ஒரு சிக்னல் கொடுத்துருக்கலாம், நான் மறுக்கல. பட் இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாரு, முடியல. பட் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சின் சாராம்சம் உங்க கருத்து என்ன நீங்க என்ன கேட்டீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனாவோட கருத்தில் எனக்கு நூறு சதவீதம் உடன்பாடு. ஆனா நாளைக்கு அந்த கருத்துல அவர் உறுதியா இருப்பாரா? விசிகாவே அவர் அந்த கருத்துல வலியுறுத்துமா? நாளைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனாவை திரும்ப விசிகால இருந்து கூட்டணி வச்சுதான் தேர்தலை சந்திக்கிறீங்க. ஆனா தேர்தல் முடிஞ்சோன்னா அதிகாரம்னு வரும்போது ஏன் கூட்டணி கட்சிகளை கழட்டி விட்டுட்டு ஒரு கட்சி மட்டும் ஆட்சியில் இருக்குது? இது போத் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்குமே பொருந்தும். கிட்டத்தட்ட விசிகாக்குள்ள திரும்ப தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் அவர்கள்.
திரும்ப தனிமைப்படுத்தப்பட்டிருக்காரா?
திரும்ப தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் aadhav arjuna விஷயத்துல. நாலு எம்எல்ஏ ஒரு எம்பி, இவங்க அஞ்சு பேரும் திமுக சாதகமா இருக்காங்க. நீங்களாம் திமுக எம்எல்ஏவா விசிக எம்எல்ஏவா?
இவர் பேசுனது ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க, பாஜகவுடைய குரலா பேசுறாருன்றாங்க.
எல்லாருக்கும் உள்நோக்கம் இருக்குங்க. திமுக விமர்சிக்கிறவன் எல்லாருக்கும் உள்நோக்கம். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் திமுக ஜால்ரா தட்டுறாங்கல்ல, அப்ப அவங்க உள்நோக்கம் என்ன?
இல்ல மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்றது திமுக அப்படின்ற திமுக வந்து சொல்றாரு.
அதுவே தப்பு, அதுவே தப்பு.
மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி அப்படின்றதுதான் சரியானதா இருக்குமா?
மாநிலத்திலும் கூட்டாட்சி, அது என்ன கதை? அது மத்தியில கூட்டாட்சி மாநிலத்துல சுயாட்சி. மத்தியில நாங்க சேர்ந்து கொள்ளடிப்போம், தமிழ்நாட்டுல நாங்க மட்டும் கொள்ளடிப்போன்றீங்க. அது என்ன கதை? சேர்ந்து கொள்ளடிங்க. திராவிட மாடலுக்கு ஒரு உதாரணம் சொல்றீங்களே, என்னது? எல்லாருக்கும் எல்லாம், அது எல்லாருக்கும் எல்லாம் தான்.
எல்லாருக்கும் எல்லாம்
அப்போ உங்களுக்கு திராவிட மாடல்லாம் உங்களுக்கு விருப்பமான விதத்துல தான் நீங்க வந்து உருட்டுவீங்கன்னா அது எந்த ஏமாற்ற வேலையை ரொம்ப நாள் ஓடாது.
இல்ல. அது
இருபத்தாறுல யாருக்கும் மெஜாரிட்டி தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடாது, அதுதான் ஜனநாயகத்துக்கு நல்லது.
ஏற்கனவே பார்லிமெண்ட் எலெக்ஷன் டைம்ல நம்ம பேசியிருந்தோம் யாருக்கு மெஜாரிட்டி கிடைக்காதுன்னு. அதே மாதிரியான சூழ்நிலை தான் வந்துச்சு.
அங்க தமிழ்நாட்டில் அது வரணும்.
அதுக்கு ஆமா
போத் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்கும் கூட்ட கூட்டணி அரசு இல்லைன்னா அண்ணா திமுகவும் சொல்லுது, பார்த்துருப்பீங்க நீங்க.
ஆமா அது சரியா வராது அப்படின்றாங்க.
இவங்க ரெண்டு பேருமே அது சரியா வராதுங்க. தமிழ்நாடு உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டாங்களா? அப்ப நில்லுங்களேன், தனியா நில்லுங்களேன்.
சினிமாவிலேருந்து வந்த ஒரு ஆளு துணை முதல்வர் ஆகும் பொழுது திருமாவளவன் அவர்கள் ஆகக்கூடாதா அப்படின்ற மாதிரியும் இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து நேரடியாகவே உதயநிதி ஸ்டாலினை அட்டாக் பண்ற மாதிரி
இது டைரக்டா உதயநிதி ஸ்டாலின் அட்டாக். இது நான் பவன் கல்யாணம் சொல்லுங்க, இந்த கதையெல்லாம் வேணாம், ஓப்பனா சொல்லிட்டு போங்களேன். முழுசா நனைஞ்ச பிறகு முக்காடு இது. இந்த ஏடிஎம்கே வச்சுக்கிட்டு நீங்க இருபத்தாறுல ஜெயிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, அவ்வளோ ஈஸி கிடையாது.
இல்ல. அதனாலதான் ஒரு ஒரு பெரிய தயக்கத்துல திரும்ப இருக்கிறார் அப்படின்றது.
எக்ஸாக்ட்லி.
ஐத்தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நன்றாக இருக்கிறேன்.
இப்போ சமீபத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் பத்து நாட்களாகவே வந்து விசிகா வெர்சஸ் திமுக அப்படிங்கிற ஒரு பிம்பம் இன்னைக்கு வந்து உருவாகிட்டே இருக்கு. ஏற்கனவே வந்து கள்ளக்குறிச்சியில ஒரு மாநாடு நடத்த போவதாக முதல் கட்டமாக திருமாவளவன் அவர்கள் அறிவித்த பிறகு பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துச்சு. இந்த மாநாடு அப்படின்றது திமுகவுக்கு எதிராக தான் நடத்துறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேச்சு எழுந்துச்சு. ஆனா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து வந்த பிறகு நேரடியாகவே இப்போ சந்திச்சு இதுல திமுகவை சேர்ந்த இரண்டு முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொள்வாங்க அப்படின்றத முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து தாமாக சொன்னதாகவும் வந்து வெளியில பேட்டி கொடுத்தாரு. இப்போ இது வந்து ஒரு கட்சியினுடைய கூட்டணி மாநாடு மாதிரி போயிருச்சுன்ற விமர்சனமும் வைக்கப்பட்டது. அந்த பேச்சு அந்த சர்ச்சை வந்து அடங்குவதற்கு முன்பாகவே வந்து aadhav arjuna ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டிருக்கிறாரு. அதாவது அதிகார பகிர்வு அப்படின்ற விஷயத்துல இன்னைக்கு மீண்டும் ஒரு தடவை அந்த விவகாரத்தை பூதாகரமாக்கிக்கிறாங்க. இதுல வந்து திருமாவளவன் அவர்கள் மிகப்பெரிய அளவுல மௌனம் சாதிக்கிறாரு. இருவேறு கருத்துக்களும் விசிகாக்குள்ளேயே நிலவுது. ஒரு பக்கம் சிந்தனை செல்வன் ஒரு மாதிரி ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக ட்வீட் போடுறாரு, இந்த பக்கம் எம்பி ரவிக்குமார் அவர்களும் அதை எதிர்த்து ட்வீட் போடுறாரு. அரசியல் முதிர்ச்சியற்ற ஒரு பேச்சு இது அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்ஆ உட்பட வந்து விமர்சனம் பண்றாங்க. aadhav arjuna கேட்பது போல இந்த அதிகார பகிர்வு, அதிகார பரவல் அப்படின்றது நியாயமான கருத்து இல்ல நியாயமான கோரிக்கை நினைக்கிறீங்க?
Aadhav Arjuna கேட்கறது நியாயமான கருத்து தான், அதில் எந்த தப்பும் கிடையாது. அவர் ஒன்றும் திமுக கிடையாது. எல்லா விஷயத்துலையும் ஒன்றுபட்ட கருத்து இல்லைன்றதுனால தான் தனித்தனி கட்சியை நடத்துகிறாங்க. யாராவது பூனைக்கு மணி கட்டினா அது aadhav arjuna கட்டியிருக்காரு நான் நினைக்கிறேன். அவர் கட்டுறதுக்கு நோக்கம் இருக்கலாம், அதை நான் மறுக்கல. அவர் ஏன் இந்த நேரத்தில் பேசுகிறாரு, யாராவது சொல்லி பேசுகிறாரா, பதில் இல்லை. அவர் சொன்னதை பற்றின கருத்துன்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா அவர் சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது. கூட்டணி வச்சு தான் தேர்தலை சந்திக்கிறீங்க. ஆனால் தேர்தல் முடிஞ்சோன்னா அதிகாரம்னு வரும்போது ஏன் கூட்டணி கட்சிகளை கழட்டி விட்டுட்டு ஒரு கட்சி மட்டும் ஆட்சியில் இருக்குது? இது போத் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்குமே பொருந்தும்.
ம்.
இப்போ டெல்லியில் மோடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது இருபத்தி நாலு மூணு வருஷமாக இருக்கார். Modi one point zero two point ஜீரோவில் உங்களுக்கு தனி மெஜாரிட்டி இருந்தது. Two eighty two one point ஜீரோவில் டூ பாயிண்ட் ஜீரோவில் த்ரீ not three. அப்பயும் கூட்டணி அரசு தான், என்டிஏ கவர்மெண்ட் தான். கூட்டணி கட்சிங்களுக்கு வந்து நாம்கே ஆவாசாவது ஒரு நாலு இலாக்கா கொடுத்தாங்க.
ம்.
மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் மெஜாரிட்டியில் முப்பத்தி ரெண்டு சீட்டு துண்டு விழுது. பட் ஸ்டில் அப்போ அதனால கூட்டணி அரசு தான். மெஜாரிட்டி இருந்தாலும் கூட்டணி அரசு, இல்லாட்டியும் கூட்டணி அரசு. அந்த நிலைமை ஏன் தமிழ்நாட்டில் வரக்கூடாது என்று திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து ஒரு குரல் எழுகிறது என்றால் அந்த குரலை நாம் ஆதரிக்க வேண்டும். அந்த குரலை எழுப்புறவருக்கு ஆயிரம் உள்நோக்கம் இருக்கலாம். அவர் ஜாதகத்தை தோண்டி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
அவர் சொல்றது சரியா தப்பா, ஜனநாயகத்தை வலுப்படுத்துமா வலுப்படுத்தாதா, அதை மட்டும்தான் திருவாளர் பொதுஜனம் என்கின்ற முறையில், வாக்காளர் என்கின்ற முறை வாக்காளர் என்கின்ற முறையில் நாம் பார்க்க வேண்டும்.
ம்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அப்புறம் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
புரியுதா? இதுதான் நடக்குது. ஆகவே ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சின் சாராம்சம் உங்க கருத்து என்ன நீங்க என்ன கேட்டீங்கன்னா, aadhav arjuna பேசுனதுல எந்த தப்பும் இல்லை.
ம்.
யாராவது பூனைக்கு மணி கட்டணும், அது அவர் கட்டியிருக்காரு. ஆனா நாளைக்கு அந்த கருத்துல அவர் உறுதியா இருப்பாரா? விசிகாவே அவர் அந்த கருத்துல வலியுறுத்துமா?
ம்.
நாளைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனாவை திரும்ப விசிகாலேருந்து டிஸ்மிஸ் பண்ணுவாரா, கட்சியை விட்டு வெளியேற்றுவாரா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் நடக்கலாம், நடக்காதுன்னா நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட விசிகாக்குள்ள திருமா தனிமை தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு திருமா தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் aadhav arjuna விஷயத்துல.
திருமா தனிமைப்படுத்தப்பட்டிருக்காரா?
நாலு எம்எல்ஏ, ஒரு எம்பி, இவங்க அஞ்சு பேரும் திமுக சாதகமா இருக்காங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். aadhav arjuna ஒரு கருத்து சொல்லும் போது வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து இவங்க எல்லாம் திமுக எதுக்கு முட்டு கொடுக்குறாங்க? நீங்க எல்லாம் திமுக எம்எல்ஏவா விசிக எம்எல்ஏவா?
இவர் பேசுனதுல ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க, பாஜகவுடைய குரலா பேசுறாருன்றாங்க.
எல்லாருக்கும் உள்நோக்கம் இருக்குங்க. உள்நோக்கம் இல்லாம எவனுமே இல்லைங்க. எல்லாருக்கும் உள்நோக்கம் இருக்கு. எனக்கு ஒரு உள்நோக்கம், உங்களுக்கு ஒரு உள்நோக்கம், அவருக்கு ஒரு உள்நோக்கம், எல்லாருக்கும் தான் உள்நோக்கம். திமுக விமர்சிக்கிறவன் எல்லாருக்கும் உள்நோக்கம். திமுக ஆதரிக்கிறானே, காலைல எந்திரிச்சு பல்லு தேய்ச்சி ஆரம்பிச்சா படுக்க போற வரைக்கும் ஜால்ரா தட்டிட்டு இருக்கானுங்கல்ல திமுகவுக்கு. பத்திரிகையாளர்ன்ற போர்வேலையும் அரசியல் பார்வையாளர்ன்ற போர்வேலையும் கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களும் இருக்கக்கூடிய நண்பர்கள் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் திமுக ஜால்ரா தட்டுறாங்கல்ல, அப்ப அவங்க உள்நோக்கம் என்ன? அப்ப எல்லாருக்கும் தான் உள்நோக்கம் இருக்குது. சிம்பிள் விஷயம் கிலோ. கூட்டணி கட்சியில திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து ஒருவர் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்பதில் என்ன தவறு? சுயமரியாதை உள்ள ஒரு கட்சி தொண்டனின் கருத்து. சொல்றவருக்கு நோக்கம் இருக்கலாம்.
இல்ல, விசிகாவுடைய குரலே அதுதான், அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, அரிதா அதிகாரத்தில்
அப்புறம் என்னங்க, அப்புறம் என்னன்ற நானு இது ரெண்டாயிரத்தி பதினாறுல ரவிக்குமார் எம்பி ரவிக்குமார் எழுதின புத்தகம் என்ன? கூட்டணி ஆட்சியா வேணும். திருமா சொன்னது என்ன? அதிகாரம்.
ஆட்சியிலும் பங்கும் அதிகாரத்தில் பங்கு.
அப்புறம் என்னங்க, நீங்க கூட்டணி வைக்கிறீங்க, தேர்தல் காலத்துல கூட்டணி வைக்கிறீங்க, ஆனா எலெக்ஷன் முடிஞ்சோன்னா தனியா ஒரு கட்சி ஆட்சி தான் அமையுது. அதை ஏன் கூட்டணி அரசாவே இருக்க வேண்டும் என்று ஏன் கேட்கக்கூடாது?
இல்ல, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்றது திமுக அப்படின்ற திமுக வந்து சொல்றாரு.
அதுவே தப்பு, அதுவே தப்பு.
இப்ப மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி அப்படின்றதுதான் சரியானதா இருக்குமா?
மாநிலத்திலும் கூட்டாட்சி, அது என்ன கதை? அது மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்துல சுயாட்சி. மத்தியில நாங்க சேர்ந்து கொள்ளடிப்போம், தமிழ்நாட்டுல நாங்க மட்டும் கொள்ளடிப்போன்றீங்க. அது என்ன கதை? சேர்ந்து கொள்ளடிங்க, அதுதானே சோசியலிசம். தப்பா ரைட்டா? இது ரொம்ப நாள் வந்து இந்த இந்த போக்கு நீடிக்காது. எது? மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. கூட்டணி வச்சு தானே ஜெயிக்கிறீங்க, தனியாக ஜெயிக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு வந்து சுயாட்சி? யாராவது ஒருத்தர் இந்த கோரிக்கையை எழுப்பணுங்க. அவர் எழுப்பிட்டார்.
ம்
என்ன கேட்டீங்கன்னா கூட்டணியில் இருக்க அத்தனை கட்சிகளும் இந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும்.
ம்
ரெண்டு இடதுசாரிகள், காங்கிரஸ், மதிமுக, ஜவஹர்லா, பொங்கு ஈஸ்வரன், வேல்முருகன், எல்லாம் கூட்டணி கேளுங்க, எல்லாரும் ஆட்சியில பங்குன்னு கேளுங்க. அதுதான் உண்மையான ஜனநாயகம்.
ம்
இந்த உசி போடுறோன்னு நினைக்காதீங்க, இதாங்க ஜனநாயகம்.
இல்ல, நிச்சயமா அதுதான் ஜன
அப்புறம் என்னங்க, இல்ல ஜெயிக்கிறதுக்கு மட்டும் நான் வேணும் இல்ல, அப்ப ஆட்சியில எனக்கு பங்கு இல்லைன்னா
இல்ல, உங்களுடைய ஓட்டு மட்டும் வேணும், ஆனா வந்து நாங்க எங்களை ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் எங்களுடைய பங்கு கொடுக்க மாட்டீங்களா?
ஆ பங்கு கொடுக்க மாட்டோம். பங்கு கொடுக்க மாட்டேன்றது மட்டும் இல்லைங்க, கூட்டணி
இல்ல, அதுவே வந்து மாமன்னன் படத்தினுடைய வடிவேல் கதையை போன்றதுதான் aadhav arjuna சொல்றாரு.
கரெக்டு தான், நூறு சதவீதம் உண்மை. ஆதவ் அர்ஜுனாவோட கருத்தில் எனக்கு நூறு சதவீதம் உடன்பாடு. அவருக்கு நோக்கம் இருக்கானா இருக்கலாம், எனக்கு எந்த நோக்கமும் இல்லை. ஆதவ் அர்ஜுனாவுக்கு நோக்கம் இருக்கலாம், இருந்தா என்ன தப்பு? எல்லாருக்கும் தான் நோக்கம் இருக்குது. திமுக விசிகா கூட்டணி உடையக்கூடாது, அப்படியே அது உறுதியா இருக்கணும்னு முட்டு கொடுத்து பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு நோக்கம் இல்லையா? அப்ப எல்லாருக்கும் தான் ஒரு நோக்கம் இருக்குது. மாமன்னன் படத்தை ஒரு உதாரணம் காமிச்சாரு, கரெக்டு தான், அதுல என்ன தப்பு? சி இந்த மாதிரியான அரசியல் விவாதங்கள் எழுவது ஜனநாயகத்துக்கு நல்லது. இது கூட்டணியை பலவீனப்படுத்தாது, பலப்படுத்தும். ஆதவ் அர்ஜுனாவோட ஒரு கருத்து ரொம்ப ரொம்ப நியாயமான கருத்து நான் சொல்றேன். அது என்ன தெரியுமா ஐயா? இருபத்தாறுல ஒரு கூட்டணி சர்க்கார் திமுக தலைமையில் அமையுது, ஸ்டாலின் முதலமைச்சர்.
அந்த கூட்டணி அரசுல விசிகா, இடதுசாரிகள், காங்கிரஸ், மதிமுக, கொங்கு ஈஸ்வரன், நம்முடைய வேல்முருகன், இவங்கெல்லாம் ஜவஹர்லா, இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா, மந்திரியா இருக்காங்கன்னா, அது பிஜேபியை பலப்படுத்துமா பலவீனப்படுத்துமா?
ம். பலவீனம் தான் படுத்தும்.
அப்புறம் அப்புறம் அதுல என்ன இருக்கு? சி அதிகாரத்துல பங்கு இன் பிரின்சிபல் புரிஞ்சுக்கோங்க கிலோ. இன் பிரின்சிபல் நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா கிலோ? அதாவது அதிகாரத்துல பங்கு என்கின்ற அந்த ஒரு ஐடியா பன்முகத்தன்மை கொண்ட ஜனநாயகத்துல
இல்ல சிம்பிளா சொல்ல போனா எல் அனைவருக்கும் அனைவருக்கும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்றது.
எல்லாருக்கும் எல்லாம்.
ம்.
திராவிட மாடலுக்கு ஒரு உதாரணம் சொல்றீங்களே, என்னது? எல்லாருக்கும் எல்லாம்.
எல்லாருக்கும் எல்லாம்.
அது எல்லாருக்கும் எல்லாம் தான். அப்போ உங்களுக்கு திராவிட மாடல்லாம் உங்களுக்கு விருப்பமான விதத்துல தான் நீங்க வந்து உருட்டுவீங்கன்னா அது இந்த இந்த ஏமாற்று வேலையை ரொம்ப நாள் ஓடாது.
இல்ல அது
இன்னைக்கு எல்லாம் நிலை வித்வான்களா அடங்கி இருக்காங்க. ஏன்னா எதிர்கட்சி அதிமுக செதறுண்டு கிடக்குது, உண்மையிலே செதறுண்டு கிடக்குது.
அதைத்தான் aadhav arjuna வந்து சொல்றாரு. இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு கட்சிக்கு மட்டும் சாதகமா இருக்காது, மிகப்பெரிய அளவுல இது இன்னும் சொல்ல போனா ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் வர்றதுக்கான யாருக்கும் பெரும்பான்மை வராத அளவுக்கு கூட இங்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா நான் இதை வந்து சொல்றேன் அப்படின்றதையும் அவர் கோட் பண்ணி காட்டுறாருல்ல. அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த கோ அந்த புள்ளியில தான் இவர் இந்த அதிகார பகிர்வு மேட்டரை இழுத்து விட்டுருக்காரு.
இருக்கலாம். அவர் சொன்னது நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியல, ஆனா நடக்கணும். இருபத்தாறுல யாருக்கும் மெஜாரிட்டி தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடாது. அதுதான் ஜனநாயகத்துக்கு நல்லது.
ஏற்கனவே பார்லிமெண்ட் எலெக்ஷன் டைம்ல நம்ம பேசியிருந்தோம் யாருக்கு மெஜாரிட்டி கிடைக்காதுன்னு. அதே மாதிரியான சூழ்நிலை தான் வந்துச்சு.
அங்க தமிழ்நாட்டில் அது வரணும், தமிழ்நாட்டில் அது வரணும்.
அதுக்கு ஆமா பார்லிமெண்ட். ம்
இந்த ஒரு கட்சி ஆட்சி முறை என்பது ஜனநாயகத்துக்கு கேடுங்க. அது அதிமுகவோ திமுகவோ தனிப்பட்ட முறையில் யார் மேலேயும் எனக்கு வருத்தமோ அல்லது கோபமோ எதுவுமே கிடையாதுங்க.
ம் ம் ம்
ஓப்பனாக சொல்றேன் நான். ஒரு கட்சி ஆட்சி முறை என்பது ஜனநாயகத்துக்கு கேடு. ஒரு முக்கியமான பாயிண்டா அவர் தொட்டிருக்கார். ஒரு முக்கியமான பாயிண்டா aadhav arjuna தொட்டிருக்கார். கூட்டணின்னு போய் தான் நம்ம தேர்தலை சந்திக்கிறோம். கூட்டணிக்கு தாங்க மக்கள் ஓட்டு போடுறாங்க, தனிப்பட்ட திமுக ஓட்டு போடல.
ம்
இந்த கூட்டணிலாம் இல்லாம திமுக என்னைக்கு ஜெயிச்சிருக்கு? ரெண்டாயிரத்தி பதினாறுல யாரை வந்து இன்னைக்கு எள்ளி நகையாடுறாங்களோ, லெட்டர் பேடு கட்சின்ற லெவலுக்கு பேசுறாங்களோ, அந்த நாலு கட்சிகள் சிபிஐ, சிபிஎம், விசிகா, மதிமுக, அவங்க பிரிச்ச ஒன்றரை பர்சன்ட் ஓட்டுல தான் திமுக தோத்துது.
தோத்து.
அவங்க ஜெயலலிதா அவங்க திமுகவோட நின்று இருந்தா பதினாறுல ஜெயலலிதா தோத்துருப்பாங்க. அப்ப கூட்டணியில் இருபத்தொன்னுல எப்படி ஜெயிச்சிங்க? எல்லாரும் சேர்த்து தானே ஜெயிச்சிங்க.
ம்
இந்த பாருங்க, அளவுகோல் வந்து பத்தொன்பதுலையும் இருபத்தி நாலுலையும் ஜெயிச்சது கிடையாதுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மோடி ஃபேக்டர்.
ஆமா ஆமா.
இருபத்தொன்னு தான் உங்களுக்கு அளவுகோல். அதுவும் அஞ்சு வருஷம் பொறுத்து நீங்க ஆண்டுட்டு மக்கள்கிட்ட போகும்போது குழந்தைக்கு கூட தெரியும், there will be huge anti incumbency.
ம்
உங்க பலம் எதிர்கட்சிகள் அஞ்சா நாலா அஞ்சா உடையறதால நீங்க ஜெயிக்கிறீங்க. ஆனா இது இப்படியே போச்சுன்னா உள்ளுக்குள்ள கூட்டணி கட்சிகளுக்குள்ள அந்த கொந்தளிப்பு இருந்ததுன்னா ஓட்டு நாலா அஞ்சா உடஞ்சா கூட யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாம போகலாம். அவர் சொல்ற அந்த கருத்து, aadhav arjuna சொல்ற அந்த கருத்து, இருபத்தாறுல யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காதுன்னு அவர் சொல்லக்கூடிய கருத்தை அந்த கணிப்பா அவர் சொல்றாரு. அது விருப்பமா கூட இருக்கலாம், அது விருப்பமா இருந்தாலும் தப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இருபத்தாறுல யாருக்கும் தமிழ்நாட்டுல மெஜாரிட்டி இல்லாம ஒரு கூட்டணி அரசு அமைஞ்சதுனா தான் அது தமிழ்நாட்டோட எதிர்காலத்துக்கு நல்லது.
ம் ம்
பன்முகத்தன்மை கொண்ட ஒரு ஜனநாயகத்துல, பல கட்சி ஜனநாயகத்துல கூட்டணி அரசுகள் மட்டும்தான் ஆள வேண்டும் என்கின்ற அளவுக்கு மக்கள் தீர்ப்புகளை கொடுப்பது தான் ஜனநாயகத்துக்கு நல்லது. ஒரு ரா நெருவை அவர் டச் பண்ணியிருக்காரு.
நாளைக்கு அவர் தான் கருத்துல இருந்து பின்வாங்கலாம், அல்லது கருத்துல அவர் பின்வாங்காத காரணத்துக்காக திருமாவளவன் அவரை கட்சியை விட்டு நீக்கலாம், அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை.
ம்.
ஆனா ஒரு விவாதத்தை அவர் தொடங்கியிருக்காரு.
ம். ம்.
அதை விவாதிக்கவே கூடாது என்கின்ற தொனியில திமுகவில் இருப்பவர்களும் திமுகவின் தொங்கு சதைகளும் பேசுவது அயோக்கியத்தனமானது. ஒரு ஜனநாயக நாட்டுல, ஒரு பல கட்சி ஜனநாயகத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் விவாதிக்கப்படுவது அங்க ஜனநாயகம் ஆரோக்கியமா இருக்குன்றதுக்கான ஒரு அறிகுறி. மோடி வந்து மூணு டேர்ம்லயுமே வந்து மெஜாரிட்டி இருந்தப்பையும் ரெண்டு டேர்ம் மெஜாரிட்டி இல்லாதப்பையும் கூட்டணி அரசை தான் நடத்துறாருன்னா அந்த அந்த பாணி அந்த அந்த முறை ஏன் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது? நான் வந்து இது ஸ்டாலினுக்காக மட்டும் சொல்லலை, நாளைக்கு எடப்பாடி வந்தாலும் அதுக்கு பிறகு எக்ஸ் ஒய் இசட் வந்தாலும் கூட்டணின்னு நீங்க போகும்பொழுதே இந்த கட்சிகள் இதை ஒரு முன்னிபந்தனையாக விதிக்க வேண்டும். சில பேர் என்ன சொல்றாங்க, உதாரணத்துக்கு சிபிஎம்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் என்ன சொல்றாங்க, கூட்டணி அரசு என்பது முக்கியம் இல்லை, நம்ம கூட்டணியை வச்சுக்கணும்னா ஒரு செயல் திட்டத்தை முன் வைக்கணும், குறைஞ்சபட்ச செயல் திட்டத்தை. அதன் அடிப்படையில் நம்ம வந்து தேர்தலை சந்திச்சாதான் அதுக்கு பிறகு அமையக்கூடிய ஆட்சியில் அது கூட்டணி அரசா இருக்க முடியுன்றாங்க. அதுவும் ஒரு விவாதிக்கப்பட வேண்டிய கருத்து தான். எப்படி இருந்தாலும் கூட்டணின்னு வச்சு நீ தேர்தலை சந்திச்சின்னா தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அமையக்கூடிய ஆட்சியும் கூட்டணி ஆட்சியாக தான் இருக்கணும், அது ஒரு கட்சி ஆட்சியாக இருக்கக்கூடாது.
ம்.
இதுதான் ஆதவ் அர்ஜுனாவோட கருத்து பேட்டியின் சாராம்சம்.
ம்.
அவருக்கு நோக்கம் இருக்கலாம், நான் அதை சொல்லலை. இந்த இஷ்யூவை வந்து ஒரு ஏழு நாளாக அவர் அலைவாக வச்சிருந்தாரு, இப்போ ரெண்டு நாளாக அமைதியாக இருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னு அவர் தான் கேட்கணும்.
இப்போ பொது தொகுதியில நீங்க ஏன் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபரை நிப்பாட்ட மாட்டீங்க, எதுக்காக அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற கேள்வியும் சேர்த்தே வைக்கிறார்ல. இதெல்லாம் வந்து பொது சமூகத்துல திமுக இந்த மாதிரியான ஒரு கோணத்தை உருவாக்குது. ஒரு இப்ப பிற்படுத்தப்பட்ட அல்லது பட்டியலின மக்கள்லாம் இந்த இப்போ தனி தொகுதியில மட்டும் தான் நிக்கணும் அப்படின்ற ஒரு கோணத்தை இவங்களே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதை ஏன் உடச்சி செய்யக்கூடாது? ஜெயலலிதா அவர்கள் ஒரு காலகட்டத்துல திருச்சியில வந்து அந்த மாதிரியான ஒரு செயலை வந்து செஞ்சு ஜெயிச்சும் காட்டினாங்கல்ல, அது மாதிரி ஏன் பண்ண மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாரு இந்த நேர்காணல்ல.
நியாயமான கேள்வி தான். ஆனால் அந்த ஜெயலலிதாவே ஒரு தடவைக்கு மேலே அதை செய்ய முடியல. திருச்சியில் ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலோடு சேர்ந்து நாடாளுமன்றத்துக்கான இடைத்தேர்தல் நடந்தது. ஏன்னா பிஜேபி எம்பியாக இருந்து மத்திய மந்திரியாக இருந்த ரங்கராஜன் குமாரமங்கலம் இறந்து போன காரணத்தால் ரெண்டாயிரம் ஆகஸ்ட்ல அவர் இறந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்களோடு சேர்ந்து திருச்சி மக்களவை தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடந்தது. அப்போ ஜெயலலிதா அவர்கள் தலித் ஏழுமலை பாமகவிலிருந்து வந்தவர், அவர் அவருக்கு சீட்டு கொடுத்து அந்த அம்மா வந்து ஜெயிக்க வச்சாங்க. But that's an exception.
ம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா தலித்துகளை வந்து பொது தொகுதியில் நிறுத்தி ஜெயிக்க வைப்பது ரொம்ப கடினமானதாக தான் இருக்குது. ஆனால் ஆராசா பிரச்சனையை கலப்பினதால aadhav arjuna இந்த இந்த எதிர்கேள்வி வைக்கிறார்.
ஆமா, ஆமா.
aadhav arjuna கேட்கறது நியாயமான கேள்வி.
நீங்க ஏன் பெரம்பலூரை விட்டு நீலகிரிக்கு போனீங்கன்னு கேக்குறாரு.
நீ எதுக்கு அங்கே போன, நீங்க எதுக்கு சார் அங்கே போனீங்க, இவ்வளோ பேசுறீங்களே, நீங்க எதுக்கு அங்கே போனீங்க? இது நியாயமான கேள்வி தான், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. மொத்தத்தில் ஆதவ் அர்ஜுனாவோட கருத்துக்கள் எல்லாமே வந்து விவாதிக்கப்பட வேண்டிய கருத்துக்கள். அவர் சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது, அது ஒன்றும் மாற்ற முடியாத கருத்தும் கிடையாது. நீங்கள் வந்து கூட்டணியில் ஆட்சியில் பங்கு கொடுத்தாதான் நாங்கள் இடம் பெற போகிறோம்னு விசிகா ஒன்று இருபத்தாறு கூட்டணிக்கு திமுக கூட்டணியில் முன்னிபந்தனை விதிக்கப்படக்கூடாது. ஒரு கருத்தை சொல்கிறாரு, ஒரு விவாதம் கிளம்புது, அது ஜனநாயகத்துக்கு நல்லது தானே.
திமுகவோட பிரச்சனை அவங்களுக்கு எதிராக யாரும் எதுவும் பேசக்கூடாது. அவங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அவங்களுக்கு தான் பட்டா போட்டு கொடுத்தாச்சு. போத் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்கும் கூட்ட கூட்டணி அரசு இல்லைன்னு அண்ணா திமுகவும் சொல்லுது, பார்த்துருப்பீங்க நீங்க.
ஆமா, அது சரியா வராது அப்படின்றாங்க.
இவங்க ரெண்டு பேருமே அது சரியா வராதுங்க. தமிழ்நாடு உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டாங்களா? அப்ப நில்லுங்களேன், தனியா நில்லுங்களேன், எதுக்கு கூட்டணி வச்சுக்கிறீங்க? ஆனால் அந்த கூட்டணின்ற பேச்சு ஆட்சி அதிகார கூட்டணி அரசு அதிகாரத்துல பங்கு ஆட்சியில பங்குனால இன்றைக்கு திமுகவுக்கு மிக கடுமையாக கோபம் வருகிறது. இது ஏற்புடையதல்ல. கூட்டணி என்ன கேட்டீங்கன்னா இந்த குரல் கூட்டணி கட்சிகள் எல்லோரிடமிருந்தும் ஒலிக்க வேண்டும். கொடுக்குறாங்களோ இல்லையோ திமுக அதிகாரத்துல பங்கு, இந்த விவாதம் எழுவது கண்டிப்பாக தமிழக அரசியலுக்கு நல்லது. அவருடைய அந்த கருத்து இருபத்தாறுல யாருக்கும் தமிழ்நாட்டில் மெஜாரிட்டி கிடைக்காது என்ற கருத்து என்னை பொறுத்த வரைக்கும் அது நடக்குதோ இல்லையோ, ஆனால் அது நடந்ததுன்னா அது நல்லது தமிழ்நாட்டுக்கு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ நேற்று வந்த சினிமாவிலேருந்து வந்த ஒரு ஆளு துணை முதல்வர் ஆகும் பொழுது திருமாவளவன் அவர்கள் ஆகக்கூடாதா அப்படின்ற மாதிரியும் கே கேட்கிறாரு. இப்போ இதெல்லாம் வந்து நேரடியாகவே உதயநிதி ஸ்டாலினை அட்டாக் பண்ற மாதிரி தான்.
இது டைரக்டா உதயநிதி ஸ்டாலினுக்கு அட்டாக் இது.
ஆ
அதுக்கு பிறகு அவர் வந்து ஒரு என்ன சொல்றாரு, நான் பவன் கல்யாணம் சொல்லுன்றாரு. இந்த கதையெல்லாம் வேணாம், ஓப்பனாக சொல்லிட்டு போங்களேன், எதுக்கு இவ்வளோ தூரம் முக்கா முழுசா நனைஞ்ச பிறகு முக்காடு எது இருக்கு?
ம் ம் ம்
துணை முதலமைச்சரை பற்றின பேச்சு கிளம்பும் பொழுது நாலு வருஷத்துக்கு முன்னால் சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவங்களாம் துணை முதலமைச்சர் ஆகும்போது முப்பது ஆண்டுகள் அரசியலில் இருக்க எங்கள் தலைவர் ஆகக்கூடாதான்னும் பொழுது அவர் யாரை சொல்லுகிறார்?
ம்
உதயநிதி ஸ்டாலினை தான் சொல்றாருன்னு எல்லாருக்குமே தெரியுது. அதனால தான் திமுக இவ்வளவு கோபம் வருகிறது. ஆராசாவோட பேட்டிக்கான காரணம் அவர் வட தமிழ்நாட்டில் நாங்கள் இல்லைன்னா விசிக இல்லைன்னா திமுக வெற்றி பெறாதுன்னு சொன்னதோ அதிகாரத்தில் பங்கு வேண்டும் சொல்லதோ கிடையாது.
ம் வெற்றி பெறாது.
இன்டைரக்டா நாலு வருஷத்துக்கு முன்னால் சினிமாவில் நடிச்சவங்களாம் இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆகும்போது எங்கள் தலைவர் முப்பது வருஷத்துல அரசியலில் இருக்கவர் ஆகக்கூடாதான்னு கேட்டது உதயநிதியை தான் அவர் டச் பண்றாருன்னு தெரிஞ்சுதான் ஆ.
ம்
ராசா அந்த பேட்டியை கொடுக்குறாரு. இது தெளிவாக தெரிஞ்ச விஷயம். அந்த இடத்த அவங்க ரா நறுவது, அதை அவங்க த டச் பண்ண விரும்பலை. அவங்க அவங்களால அதை தாங்க முடியல.
ம் ம்
எந்த விமர்சனத்தையும் அவங்க உதயநிதிக்கு எதிராக கூட்டணி கட்சிகளிடமிருந்து வெளியில் வரும் யார்கிட்ட இருந்து வரதையுமே அவங்க விரும்பல. கூட்டணி கட்சிகளிலிருந்து வருவதை அவங்க சுத்தமாக விரும்பல.
ம்
ஆராசாவோட பேட்டியின் முக்கியமான காரணம் அவர் உதயநிதியை டச் பண்ணதுதான்.
ஆமாம்.
இப்போ இந்த பாலிடிக்ஸ் தான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இது ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லைங்க. இது வந்து நீங்கள் வந்து கூட்டணியில் இருக்கவங்கலாம் உங்களுடைய திமுக கூட்டணி உள்ள கட்சிகள் ஒன்றும் திமுக ஒத்தடிமைகள் கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இவங்க கூட்டணி கட்சிகள் யாரும் திமுக விட்டு வெளியில போக மாட்டாங்க. அவங்களால வெளியில எங்கேயும் போக முடியாது, போக்கிடமும் கிடையாது. திருமா உட்பட திமுகவுடன் தான் இருக்கு.
திருமாவளவன் அவர்கள் இந்த விவகாரத்துல கூட ஸ்டேட்மெண்ட் தெளிவா சொல்றாரு, திமுக விசிகா கூட எந்த ஒரு விரிசலும் இல்லை அப்படின்றே சொல்றாரு.
அதாங்க அவர் சொன்னாலும் உள்ளுக்குள்ள அது என்னன்றது சந்தி சிரிக்குதுன்றது தெரியும்.
ஆமா, ஆனா இன்னொரு பக்கம் இந்த இது தொடர்பாக aadhav arjuna தொடர்பாக இவர் வந்து கேள்வி நிருபர் கேள்வி எழுப்பும் பொழுது வெளிப்படையான ஒரு கருத்து எதுவுமே சொல்லல. இது தொடர்பாக நான் மேல்மட்ட நிர்வாகிகள்ட்ட பேசிட்டு நாங்கள் முடிவு எடுப்போன்ற மாதிரி கடந்து போறாரு.
அதாங்க அவர் வந்து இன்னைக்கு இருதலை கொள்ளி எறும்பா மாறிட்டாரு. ஃபேக்ட் என்னன்னா எதையோ நினைச்சு எதையோ முடிஞ்ச கதையா இருக்குது. அது பிள்ளையார் பிடிக்க ஏதோ முடிஞ்ச கதைன்னு வாங்கல, அதான் இன்னைக்கு திருமா கதை.
ம் ம்
அவரால் வந்து இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவை கண்ட்ரோல் பண்ண முடியல.
கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா, இவர் கொடுத்த சிக்னல் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆரம்பத்தில் ஒரு சிக்னல் கொடுத்துருக்கலாம், நான் மறுக்கல. பட் இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாரு, முடியல.
ம்
பட் ஒரு சைன் என்னன்னா மூணு நாளாக அவர் பேசலை. ஒரு லாஸ்ட் ஒன் வீக்காக ஒரு நாலு நாளாக இந்த இஷ்யூவை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் aadhav arjuna அலைவாக வச்சிருந்தார்.
ம் ம் ஆமாம்,
திங்கக்கிழமை அந்த புதிய தலைமுறை கொடுத்த பேட்டி, அதுக்கு இப்போ செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை தந்தி டிவிக்கு ஞாயிற்றுக்கிழமை, புதிய தலைமுறைக்கு திங்கக்கிழமை.
தந்திரி ஞாயிற்றுக்கிழமை புதிய தலைமுறை
பேட்டி செவ்வாவோ திங்களோ வந்த பேட்டி திங்கக்கிழமை.
திங்கட்கிழமை. ஆமா.
அது அதுக்கு பிறகு இந்த மூணு நாளாக ஒரு lull, there is a lull.
ம். ம்.
So அவர் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாருன்னு தோணுது. நீங்கள் அந்த மாநாடை கொஞ்சம் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு சுமூகமாயிடும் தான் பார்க்குறாங்க. திருமாவால் திமுக விட்டெல்லாம் வெளியில் வர முடியாதுங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவர் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த எம்எல்ஏஸ் எம்பிஸ், நாலு எம்எல்ஏ ஒரு எம்பி கண்டிப்பாக வந்து அவர்கள் திமுக பக்கம் தான் இருப்பார்கள்.
ம் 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 ஓ
திருமா விரும்பினாலும் ஆன்டிடிஎம்கே ஸ்டாண்டை எடுக்க முடியாது. ஏன்னா அவருடைய கட்சியில் உள்ள எம்எல்ஏஸ் அண்ட் எம்பிஸ் அவங்க விசிகாவை விட டிஎம்கேக்கு தான் லாயலாக இருக்காங்க. வெளிப்படையாக சொல்கிறதுனா அவங்களுடைய செயல்பாடுகள் மூலமாகவே இது தெரியுது.
ம் ம் ம்
ஸோ விசிகா வந்து கம்ப்ளீட்டாக டிஎம்கே கண்ட்ரோலில் தான் இருக்குது
ம் விசிகாவே அந்த கண்ட்ரோலில் தான் இருக்குது.
கம்ப்ளீட்டாக. நான் சொல்கிறது எம்எல்ஏஸ் எம்பிஸ்.
ம் ம்
கேடரை பற்றி கேட்டிங்கன்னா அது வேற. ஒரு கருத்து என்னன்னா, aadhav arjuna கருத்துக்கு தொண்டர்கள் மத்தியில், விசிகா தொண்டர்கள் மத்தியில் பெரிய ஆதரவு இருக்குன்றாங்க. ஆதரவு வச்சுட்டு என்ன பண்ணுறது?
ம்
எம்எல்ஏ எம்பிஸ் திமுக கண்ட்ரோலில் இருக்கும்போது கட்சி வந்து தொண்டர்களை வச்சு, தொண்டர்கள் மட்டும் வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆகவே திருமா வந்து ஒரு நெருக்கடியான கட்டம் தான், வேற வழி இல்லை. அவர் அவர் வந்து aadhav arjuna மேலே நடவடிக்கை எடுக்கிறாரோ இல்லையோ நமக்கு தெரியாது.
ம்
பட் aadhav arjuna கிட்ட இருந்து தன்னை டிஸ்டன்ஸ் பண்ணிப்பதற்கு திருமா தயாராகி கொண்டிருக்கிறார்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இதை தாண்டி சார், இப்போ ஏன்னா இன்னொரு பக்கம் திமுகவுக்கு எதிராக இந்த விவகாரங்கள்லாம் வந்து விசிகா தரப்புல இருந்து எழுது அப்படின்றத ஒரு பக்கம் பார்க்க முடியுது. திருமாவளவன் அவர்கள் இந்த விவகாரத்துல பெரிய லெவல்ல ஒரு வெளிப்படையான கருத்துக்களும் சொல்லலை. ஆனா இன்னொரு பக்கம் அவர் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இத்தனை ஆப்ஷன்லாம் நமக்கு இருக்கு, ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணியில இல்லை, வரக்கூடிய காலங்களில் சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறத எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக சொல்றாரு. இன்னொரு பக்கம் விஜயனுடைய வருகை, இது எல்லாமே வந்து இவருக்கு சாதகமாக அமையும், அந்த சூழலை பார்த்துட்டு நம்ம இங்கே மூவ் பண்ணலாம், இதை பார்கெயின் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரா, இல்லது க கட்சி கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற கோணத்துல எப்படி?
இல்லைங்க, பார்கெயின் பண்ணுறதுக்கான ஒரு சிப்பாக அதை அவர் யூஸ் பண்ணலாமான்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏடிஎம்கேவும் விஜயும் வந்ததால்.
ம் ம்
பட் திமுக வந்து அந்த லெவலுக்கு இதை போக விடாது. ஏன்னா அவங்க அதை நியூட்ரலைஸ் பண்ணுவாங்க. சரி, திமுக வந்து ஒரு இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்துட்டாங்கங்க அவங்க.
ம்
டிஎம்கே கடந்த காலங்களில் கலைஞர் பீரியடில் இருந்ததை விட பவர்ஃபுல்லாக தான் இன்றைக்கி இருக்காங்க. அதிகார பலம், பணபலம், மீடியா பலம் எல்லாம் கம்ப்ளீட்டாக இருக்குது.
ம்
அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா மோடி ஃபேக்டர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் மத்தியில் அவங்களுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல் ஸ்ட்ரென்த்தை கொடுத்து தான் வச்சிருக்கு.
ம் இல்ல மோடி ஃபேக்டர் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது வேலை செய்யுமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
திமுகவோட பலமே திமுக வேலை செய்யாதுன்னு சொல்ல முடியாது, பெரிய அளவில் வேலை செய்யாமல் போகாதுன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திமுகவோட பலமே அவங்க கூட்டணி பலமாக இருக்குது என்கின்ற அந்த பர்செப்ஷன், அதுக்கு பிறகு தான் ஆக்சுவல் பலம்.
ம்
அந்த பர்செப்ஷனில் ஒரு ஓட்டையை போட்டார் aadhav arjuna.
ம்
அதனால தான் ஆராசா வரிஞ்சு கட்டிட்டு வந்து அந்த பேட்டியை கொடுக்குறாரு. நல்லா நல்லா கவனிங்க.
ம் ம்
திருமா எங்கே போவார் இன்னைக்கு?
ஆனா இதுல வந்து ஆராசாவை கொண்டு வந்து பேட்டி கொடுக்க வைக்கிறது அப்படின்றதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கு அப்படின்றதுமா.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச அரசு.
ம்
அது திமுகவோட உண்மையான குணாம்சங்களில் ஒன்று. ஆராசா வச்சு அதுக்கு பேட்டி கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் தெரியும். என்ன ரீசன் எல்லாருக்கும் தெரியும். ஏன் வேற யாரையா விட்டு துரைமுருகனை வச்சு பேட்டி கொடுங்களேன், இந்த தங்கம் தென்னரசை வச்சு பேட்டி கொடுங்க, பொன்முடியை வச்சு கொடுங்க, பிடிஆர் வச்சு கொடுங்க. சரி, அவங்க கார்டு அவங்க ஷூடாக யூஸ் பண்ணுறாங்க. திரும்ப என்ன ஆப்ஷன் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். எடப்பாடி பலமாக இல்லைங்க, இதுவரை இல்லாத அளவுக்கு ஏடிஎம்கே பலவீனமாக இருக்குது. இந்த ஏடிஎம்கே வச்சுக்கிட்டு நீங்கள் இருபத்தாறில் ஜெயிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, அவ்வளோ ஈஸி கிடையாது.
இல்ல, அதனாலதான் ஒரு ஒரு பெரிய தயக்கத்துல திரும்ப இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எக்ஸாக்ட்லி. அவர் பேரம் பேசணும்லாம் நினைச்சாருன்னா திமுக கிட்ட அவ்வளோ சீக்கிரமாக பேரம் பேசலாம் முடியாது. ஏன்னா எந்த அடிப்படையில் அவர் பேசணும்னு நினைப்பாரு?
ம்.
ஒன்று எடப்பாடி ஃபேக்டர், ஒன்று விஜய் ஃபேக்டர். விஜய் டேக் ஆஃபே ஆகலைங்க.
ம்.
எடப்பாடி இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வாங்கினது மிகப்பெரிய அடி. ஏழு தொகுதியில் டெபாசிட் போயிருக்குன்றது அதிமுக வரலாறுல இல்லாத கதை.
ம்.
பன்னெண்டு தொகுதியில் மூணாவது இடம் போயிருக்காங்க. அவங்களோட வாக்கு வங்கின்றது இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் இருக்குது.
ம்.
அது மூணு பர்சன்ட் கூட இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்துனா கூட எலெக்ஷனில் ஜெயிக்கிறதெல்லாம் கஷ்டம். ஆட்சி மாற்றத்துக்கான பலம் கிடையாது அது.
ம்.
வேற டிஎம்கே கூட்டணி இந்த அலையன்ஸ் கண்டினியூ ஆச்சுன்னா, ஏன்னா பர்செப்ஷனும் வந்தால் தான் அலையன்ஸில் மாற்றம் வர வாய்ப்பு குறைவு கிலோ.
இல்ல, அலைன்ஸ்ல ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டா வாய்ப்பு இருக்கு. ம். ம்.
நான் மறுபடியும் சொல்கிறேன், திமுகவோட பலம் வந்து அவங்க கூட்டணி பலமாக இருக்கிறது அது கிடையாது, அதுதான். ஆனால் அதை விட முக்கியமானது அது பலமாக இருக்குன்ற பர்செப்ஷன். அந்த பர்செப்ஷனை மெயின்டைன் பண்ணிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த ஒரு தோற்றத்தை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க.
நீங்கள் எப்பயுமே வாரில் வின் பண்ணுறதுக்கு முன்னால பர்செப்ஷனை வின் பண்ணணும், அப்புறம் தான் ஆக்சுவல் வாரை வின் பண்ணணும்.
ம்.
ஜெயிக்க போகிறோம் ஜெயிக்க போகிறோம் ஜெயிக்க போகிறோன்ற அந்த நம்பிக்கை இருந்தனால தான் ஒரு வாரை வின் பண்ண முடியும்.
ம்.
அதை தான் திமுக வந்து சைக்கலாஜிக்கலாக அந்த வாரை ரன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க அவங்கக்கிட்ட கூட்டணியும் இருக்குது. திரும்ப எங்கே போவார்? விஜய் டேக் ஆஃபே ஆகலை,
ம். இல்ல, அவரை செகண்ட் ஆப்ஷனா எடுத்தா ஒண்ணு அதிமுகவை தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
போக முடியுமே தவிர விஜய் கிட்டலாம் போக முடியாது.
ம்.
எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறதுன்றதெல்லாம் வந்து, அதாவது அடுத்த எலெக்ஷனில் வந்து பணம் நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு விளையாட போகுது. ஒரு தொகுதிக்கு வந்து நீ நாற்பது கோடி வச்சாதான் ஜெயிக்க முடியுன்ற லெவல் வர முப்பதுலேருந்து நாற்பது கோடி தான் யதார்த்தம்.
ம்.
அந்த பணம் யாருக்கிட்ட இருக்கு? திமுக கூட்டணி கிட்ட தான் இருக்குது.
ம்.
மற்றவங்களால செலவு பண்ண முடியாது. செலவு பண்ணுறது பணம் மட்டும் இல்லைங்க, பிஜேபி கிட்ட இதை விட கூட பணம் இருக்கலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்க.
ம்.
அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் டிஎம்கே அலையன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இருபத்தாறு வந்து டன் டீல்னு திமுக நம்புது. எப்படி மோடி வந்து two thousand three twenty three last year டிசம்பரில் அந்த அஞ்சு மாநில தேர்தல் முடிவுகள் வந்தோன்னா twenty four is a done டீல்னு நினச்சார்.
ம்.
பட் அறுபத்தி மூணு சீட்டு குறைஞ்சாலும் ஆட்சியை காப்பாற்றிக்கிட்டாங்க.
ம்.
அதே மாதிரி திமுக என்ன நினைக்குதுன்னா twenty six is a done deal, முடிஞ்சு போச்சு. Twenty six is in front of our eyes, நாங்கள் தான் அப்படின்றதுல ரொம்ப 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 உறுதியாக திமுக நம்புது கூட்டணி கையில் இருக்கிறதால.
ம். ம்.
ஆனால் அதில் அவங்க ரொம்ப தெளிவாக, ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காரு, கூட்டணிக்குள்ள என்ன சிக்கல் வந்தாலும் இருபத்தாறு வரைக்கும் இவங்களெல்லாம் இழுத்துட்டு தான் ஓடணும். அதனால தான் இப்போ aadhav arjuna பேட்டியெல்லாம் வச்சு அவங்க வந்து பெரிய அளவில் விசிகா மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்போ திமுக பவள விழா காஞ்சிபுரத்தில் கூட வந்து எல்லாரையும் கூப்பிட்டு தான் நடத்துகிறாங்க, இன்க்ளூடிங் திருமா.
ஆமா. ம்.
ஸோ அந்த தோற்றத்தை வந்து ஸ்டாலின் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
மெயின்டைன் பண்ணிட்டு.
ஏன்னா அவருக்கு தெரியுது இதுதான் சுச்சுவேஷன். ஸோ இந்த சுச்சுவேஷனில் வந்து திருமா நினைச்சா கூட அந்த கூட்டணியை விட்டு வெளில வர முடியாது. இதுக்கு பின்னால் வேற ஏதோ சண்டை நடக்குது. aadhav arjunaவோட இஷ்யூ வந்து அது கிடையாது, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவர் சொல்கிறத நியாயம், நான் ஆதரிக்கணும்லாம் சொன்னாலும் aadhav arjuna சொல்கிறதுக்கு நோக்கம் வேறு, அதை புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அதுக்கு பின்னால் வேற பாலிடிக்ஸ் நடக்குது, அது நம்ம வெளியில் பேச முடியாது.
ம்.
இது ஒரு ஷேடோ பாக்ஸிங். இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு மதுவிலக்கு மாநாடு அதை ஏன் கையில் எடுக்கிறாரு திரும்ப?
ம் ம்.
முதல்ல அது சாத்தியமா?
இல்லை, அதுவே ஒரு பெரிய மெசேஜ் தானே திமுகவுக்கு கொடுக்குற மாதிரி தெரியுது.
அது ஆக்சுவல் மெசேஜ் மது கிடையாது, வேற சண்டே இதில் கொண்டு வந்து கேட்குறாரு.
ம். ஓ.
மது விலக்கு அறவே சாத்தியமற்றதுன்னு திருமாக்கு தெரியாதாங்க. முப்பது வருஷமா பாலிடிக்ஸ்ல இருக்கு.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல பூரண மது விலக்குன்னு சொல்லி திமுக என்ன கதிக்கு போச்சு?
ம். முதல் கையெழுத்தே பூர்ண முதல்.
மக்கள் முதல் கையெழுத்தே மது விலக்குன்னாரு கருணாநிதி. வாஷ் அவுட்டு. இருபத்தொன்னுல என்ன பண்ணாங்க? அது ஐநூறு வாக்குறுதி நடுப்புற முந்நூற்றம்பத்தோராவது வாக்குறுதியாக சின்னதாக கொடுத்தாங்க. படிப்படியாக அமல்படுத்தப்படும். எப்படி படிப்படியானா, ஃபுல் அடிக்கிறவனுக்கு ஆஃப் ஆஃப் கட்டிங்கு, அப்புறம் ஸ்பூனில், அப்புறம் மோந்து பார்க்கணும்.
ம்.
வடிவேலு அந்த கதையா?
இல்லை, கடைகளை குறைக்கிறதா இருக்குங்க.
கடைகளை குறைக்கிறது பிரச்சனையும் அளவுகோலும் இல்லைங்க.
ஆ.
கன்சம்ஷன் குறைஞ்சுதா, சேல்ஸ் குறைஞ்சுதா, வருமானம் குறைஞ்சுதா?
ம்.
ஐநூறு கடையை குறைச்ச கன்சம்ஷனும் குறையல, வருமானமும் குறையல, வருமானம் கூடுது.
ம்.
அப்போ யாரை ஏமாத்துறதுக்கு நீ கடையை குறைக்கிற? அளவுகோல் வந்து கன்சம்ஷன் குறையணும், வருமானம் குறையணும்.
ம்.
நீங்கள் தான் நிறையா விற்கிற கலெக்டரை கூப்பிட்டு அவார்டு கொடுக்குறீங்களா, அப்புறம் எங்கேருந்து குறையாது? கல்யாண வீட்லேயும் விளையாட்டு மைதானங்களையும் மதுபானங்களை விற்பனை பண்ணலாம், டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்னு ஒரு ஜிஓ கொண்டு வந்தாங்க போன வருஷம்.
ம். ம்.
அப்போ ப்ரமோட் பண்ணுறது யார்? இப்போ இதுதான் சிக்கல், இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதனால் ஆதவ் அர்ஜுனாவோட பேட்டியோ நம்முடைய திருமா அவர்கள் மதுவிலக்கு மாநாடோ வெளியில் சொல்கிற காரணங்கள் கிடையாது. பின்னாலே உங்களுக்கு திமுகவோட சில இஷ்யூஸ் இருக்குது. அதை அந்த பஞ்சாயத்தை தீர்த்துக்கிறதுக்கு இந்த பிரச்சனையை இவங்க கிளப்புறாங்க. இது ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றாக எனக்கு தெரியும் போது அவருக்கு தெரியாதா?
ம்.
நான் ஒரு கேர் ஆஃப் பிளாட்ஃபார்மு, எனக்கே தெரியுது, அவருக்கு தெரியாதா? அவர் இந்த பஞ்சாயத்தை நன்றாக தீர்த்து வைப்பார். அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன்.
ம். பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.